திண்டுக்கல்லில் ஆடிட்டர் அலுவலகத்தில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பத்தைந்து கோடி கையாடல் செய்த பெண் உதவியாளர், குடும்பத்தினர் மீது வழக்கு பதிவு. திண்டுக்கல் R.M.காலனியில் ஆடிட்டர் ஹிதாயத்துல்லா அலுவலகத்தில் உதவியாளராக மங்களபுரம் பகுதியைச் சேர்ந்த அனிஷா டெய்சி பணிபுரிந்தார். இவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை காலத்தில் அலுவலகத்தில் வந்த வாடிக்கையாளர்களிடம் வரி தாக்கல் செய்ய பணம் பெற்றுக்கொண்டு அலுவலக கணக்கில் வரவு வைக்காமல் கணவர் விவேக்நாத், தந்தை மரியா பிரான்சிஸ்சேவியர், தாய் எமல்டாமேரி, முள்ளிப்பாக்கம் வேளாண் உதவி அலுவலராக பணிபுரியும் தங்கை விக்டோரியா செலஸ் ஆகியோரது வங்கிக்கணக்கில் வரவு வைத்தார். ஆடிட்டர் ஹிதாயத்துல்லா தணிக்கை செய்த போது அனிஷா டெய்சி ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் கையாடல் செய்திருப்பது தெரியவந்ததை தொடர்ந்து மாவட்ட எஸ். பி. பிரதீப் அவர்களிடம் புகார் அளித்ததன் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு டி. எஸ். பி. குமரேசன் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது கையாடல் பணத்தில் அனிஷா டெய்சி அவரின் குடும்பத்தார் வீடு, நிலம் வாங்கி சொகுசாக வாழ்ந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணைக்கு ஆஜராக சம்மன் கொடுத்த நிலையில் அனைவரும் தலைமறைவாகினர். அவர்களை மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் தேடி வருகின்றனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை.